வணக்கம். தமிழ் பாரம்பரிய வைத்திய உணவு முறையில் நெய்யில் வறுத்த பூண்டை சாதத்தில் கலந்து சாப்பிட்றதும் ஒன்று. பூண்டை நெய்யில் வறுத்து சாப்பிட்றதுனால பல ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும். அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாணலியில் ஒரு தேக்கரண்டி பசு நெய்யை இட்டு அது உருகியவுடன் அதில் சில பூண்டு பற்களை வறுத்து எடுத்துக்கணும். சாப்பிட்றதுக்கு முன்போ அல்லது சாப்பிட்ட பின்போ நெய்யில் வறுத்த இரண்டு பூண்டு பற்களை சாப்பிடலாம். தினமும் இப்படி ஒரு வேளை மட்டும் சாப்பிடணும். உணவில் கவனம் செலுத்துவதன் மூலம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடியும். இதற்கு உணவில் ஊட்டச்சத்துக்கள் இருக்கணும். நெய்யில் வறுத்த பூண்டு பல ஆரோக்கிய நன்மைகளை தரும். பச்சை பூண்டு அதிக பலன் தரும் என்றாலும் அது விரைவில் வயிற்றையும் இரைப்பையும் புண்ணாக்கிடும். நெய்யில் வறுத்த பூண்டு இரைப்பை குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். பூண்டில் அலிசின், கால்சியம், தாமிரம் இதெல்லாமே இருக்குது. நெய்யில் வைட்டமின்கள் A, K, vitamin E, vitamin D, கொழுப்பு அமிலங்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் இருக்குது. இது தவிர பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகளும் அதிகமாக இருக்குது. நெய்யில் வறுத்த பூண்டை சாப்பிட்றதுனால செரிமான பிரச்சனைகள் தீரும், வயிறு ஆரோக்கியமாக இருக்கும். இது மலச்சிக்கல் மற்றும் அமிலத்தன்மையை நீக்குது. பூண்டு மற்றும் நெய் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. பூண்டில் பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறதுனால சளி, இருமலை குணமாக்குவதோடு வைரஸ் தொற்றுகளிலிருந்து உடலை பாதுகாக்கவும் உதவி செய்யுது. பூண்டின் இயல்பே உடம்பில் இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இரத்த நாளங்களில் உள்ள கொழுப்புகளை நீக்கிறது தான். தன் வேலையை அது சிறப்பாக செய்யும். இதனால் கெட்ட கொலஸ்ட்ரால் அளவு குறையும். தினமும் நெய்யில் வறுத்த பூண்டை சாப்பிட்டு வந்தோம்னா நல்ல கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும், உடல் எடையும் கட்டுக்குள் வரும். பொதுவாகவே இந்த வறு நெய்யில் வறுத்த பூண்டு சாப்பிட்றதுனால உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. நெய்யில் வறுத்த பூண்டு ஆண்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இதனை தினமும் சாப்பிட்றதுனால டெஸ்டோஸ்டிரோன் அளவு அதிகரிக்குது. தூக்கமின்மையால் அவஸ்தைப்படுறவங்களுக்கு நெய்யில் வறுத்த பூண்டு மிகவும் நல்லது. இது நல்ல உறக்கத்தை வரவழைக்கும். தீவிர நோய் பாதிப்பில் இருக்கிறவங்களும் தினசரி மாத்திரை எடுத்துக்கிறவங்களும் மருத்துவரின் ஆலோசனையின்படி பின்பற்றுவது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.